PAVANI மற்றும் AMIR இந்த ஜோடி பிக் பாஸ் சீசன் 5ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஹாப்பியான நியூஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட மேரேஜ் டேட் எப்போன்றதை அறிவிச்சிருக்காங்க. ஏப்ரல் அப்போ அவங்களோட மேரேஜ் நடக்க இருக்கிறதா வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அழகான ஃபோட்டோ ஷூட்லாம் இதுக்காக மேக் பண்ணி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 5ல தான் வந்து பார்த்தீங்கன்னா பாவனி வந்து ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ரொம்பவே நல்ல பரிச்சயமாக இருந்தாங்கன்னு சொல்லலாம். சீசன் 5ல வந்து அவங்க வந்து ஸ்டார்ட்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. AMIR வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியாக தான் வந்திருந்தார். பாவனி கிட்ட அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அபினவ் வந்து ரொம்பவே க்ளோஸாக ட்ரை பண்ணும்போது ரொம்ப கான்ட்ரவர்சியாக பேசப்பட்டுச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. AMIR வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்து அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பாவனி கிட்ட வந்து ரொம்பவே க்ளோஸாக இருந்தார். பாவனி வந்து அவங்க வந்து அபினவ் போல தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் கீப் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது முடியும் போது எண்டில் வந்து ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாகவே ஆனாங்க. ஆனால் அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா AMIR வந்து பாவனி கிட்ட தான் வந்து அவங்கள லவ் பண்ணுறதா வந்து கன்வே பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணாமல் தான் இருந்தாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் அவங்க வந்து அதை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பாவனி முடிஞ்ச கையோடு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஜோடிகள் வந்து ஷோ நடந்துச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேரப்பாய் தான் வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன திங்க் பண்ணாங்கன்னா கவின் லாஸ்லியா போல தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து ஒன்றா சேர மாட்டாங்க அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது பிக் பாஸ் ஜோடிகளை பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கப்புறம் வின்னராகவும் ஆனாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதுக்கப்புறம் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய டைம் அவங்கள்ட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணிகிட்டே தான் இருந்தார் அந்த ஷோவில். அவங்க வந்து அட்லாஸ்ட் வந்து முடியும் போது அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதில் தொடர்ந்து இப்போ ரெண்டு பேரும் வந்து ஹாப்பி நிறைய மொமெண்ட்ஸ் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தால் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபுதேவா மாஸ்டர் மேலே ரொம்பவே அதிகமாக மரியாதை வச்சிருக்கவர். நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பயங்கரமான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் AMIR கொடுக்குறவர். ரீசெண்டாக கூட அவருக்கு வந்து சில இது கொரியோகிராஃப் பண்ணுறதுக்கும் சான்ஸ் கிடச்சிது பிரபுதேவா சாருக்கு. இப்போ வந்து நிறைய டான்ஸ் ஸ்கூல் வந்து ரன் பண்ணிட்டு வராரு சென்னையில். இதுக்கு முன்னாடி இந்த ஊட்டியில் தான் வந்து ஏடிகே அகாடமி வந்து வச்சிருந்தாரு. ஆனால் தொடர்ந்து இப்போ சென்னையிலையும் வந்து ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா துணி மூவியில் கூட ஆக்ட் பண்ணியிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். அப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்களோட லவ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஸ்டார்ட் ஆகி இப்போ வந்து வெட்டிங் வரைக்கும் வந்துருச்சு. வேலன்ஸ் டே அதுவுமே அதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பெஷலாக வந்து இந்த டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க நிறைய தருணங்கள் நம்ம எல்லோரும் பார்த்துருக்கோம். இவங்களுக்காக நிறைய ஃபேன் பேஸும் நிறைய உண்டு. அமீரோட டான்ஸ் சொல்லவே தேவையில்ல, அவர் ஜோடிகளே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. அவரோட நெக்ஸ்ட் லெவலாக கோரியோகிராஃபிலாம் பண்ணிட்டு இருக்காரு. பாவனி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எந்த ஒரு மூவிலும் இன்னும் கமிட் ஆகலை, சீரியஸ்லும் எதுவும் கமிட் ஆகலை. பட் ஆனால் AMIR கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜோடியும் அவங்களோட லைஃப்பில் வந்து ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகிறது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா பொதுவாக வந்து எல்லாருமே பிக் பாஸில் வந்து க்ளோஸாக இருக்க மாதிரி சொன்னாலும் வெளியே வந்து அவங்கவுங்க அவங்களோட கரியரும் மற்ற அவங்களோட இதை பார்த்து போயிடுவாங்க. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சொன்னதை கீப் அப் பண்ணுற மாதிரி இத்தனை வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவே இருந்து இவங்க இப்போ வந்து மேரேஜ் பண்ணிக்க போகிறதுல ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லலாம். இந்த ஜோடிக்கு மறக்காமல் நம்மளோட வாழ்த்துக்களையும் கமெண்ட் செக்ஷன் மூலமாக ஷேர் பண்ணிக்கலாம். For more exclusive updates and videos, please subscribe our channel.